தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து வந்திருக்க 3274 டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள 3274 டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணி டிரைவர் மற்றும் கண்டக்டர். மொத்த காலி பணியிடங்கள் 3274. போக்குவரத்து கழக மண்டல வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் 364, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் 318, விழுப்புரம் மண்டலம் 322, கும்பகோணம் மண்டலம் 756, சேலம் மண்டலம் 468, கோவை மண்டலம் 344, மதுரை மண்டலம் 322, நெல்லை மண்டலம் 362 இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 தேதியின்படி 24 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பொது பிரிவினர் 40 வயதிற்குள்ளும், பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் எஸ்சி எஸ்டியினருக்கு 45 வயதிற்குள் இருக்க வேண்டும். பொது பிரிவைச் சேர்ந்த முன்னாள் இராணுவத்தினர் 50 வயது வரையிலும், இதர பிரிவினர்கள் 55 வரையிலும் இருக்க வேண்டும். அதேபோல் கட்டணம் பொது மற்றும் ஓபிசியினர் 1180, எஸ்சி எஸ்டியினருக்கு ரூபாய் 590. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். தகுதி குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும். மேலும் கனரக வாகன டிரைவர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். 18 மாதம் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் கண்டக்டர் பணிக்கான சான்றிதழ் மற்றும் பேட்ஜ் வைத்திருக்க வேண்டும். முதலுதவி பயிற்சி பெற்றதற்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஐஆர்டியில் டிரைவர் பயிற்சி பெற்றவர்களுக்கு பணி அனுபவம் தேவையில்லை. உடற்தகுதி குறைந்தபட்சம் 160 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். 50 கிலோ எடை உள்ள இருக்க வேண்டும். டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணிகளுக்கான ஆரோக்கியமான உடற்தகுதியை பெற்றிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய அபிஷியல் வெப்சைட் www.arasubus.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 21/4/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.